அது ஒரு சின்ன கிராமம். முப்பது குடும்பம் மட்டும்தான் அங்க இருந்தது. அந்த ஊரு ஜனங்க விவசாயத்தை நம்பி மழைய கடவுளா கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த தடவை மழை வந்து பார்த்துட்டு போற சொந்தக்காரங்க மாதிரி இல்லாம பொண்ணோட வாழ்க்கைய பார்க்க வந்த அத்தை மாதிரி நாலு வாரம் தங்கிருச்சு. ஊரு முழுக்க வயலெல்லாம் தண்ணி வந்து விளைஞ்ச பயிரெல்லாம் நாசமாயிடுச்சு. இதனால பறவைங்க எல்லாம் கஷ்டத்தோட இருந்தாங்க. கடவுள் மாதிரி இருந்த கழுகு அவங்க வீட்டுல இருக்கிற தானியத்தை ஒரு தடவை பார்த்தாரு. நாலு வாரம் மழை நம்ம கூடியே இருக்குன்னு சந்தோஷப்படுறதா, இல்ல மழை அதிகமாயி விளைஞ்ச பயிரெல்லாம் நாசமாயிடுச்சுன்னு ஜனங்களை பத்தி யோசிச்சு கவலைப்படுறதா? சரி, என்கிட்ட இருக்கிற தானியத்தை ஒவ்வொரு பறவை வீட்டுக்கு போய் எல்லாருக்கும் கொடுத்து உதவுறேன் அப்படின்னு தானியத்தை எடுத்துக்கிட்டு ராஜு காக்காவோட வீட்டுக்கு வந்துச்சு. பசியில பண்டி பிங்கி பறவைங்க அழுந்துகிட்டு இருந்தா காக்காவும் குருவியும் ரெண்டு பேரும் குழந்தைங்கள சமாதானம் படுத்திக்கிட்டு இருந்தாங்க. கழுக பார்த்த உடனே பசங்க ரெண்டு பேரும் கழுகு கிட்ட போனாங்க. அழுவாதீங்க பசங்களா, நான் தானியத்தை கொண்டு வந்திருக்கேன். அம்மா இப்பவே சமைச்சு கொடுத்துருவாங்க, கவலைப்படாதீங்க. தானியத்தை கொண்டு வந்து பெரிய மனசு பண்ணீங்க. ஆனா எப்படி சமைக்கிறது? அடுப்பு எரிய மாட்டேங்குது. மழை வந்து எல்லா விறகுங்களும் ஈரமாயி சமைக்கவே முடியல. ராணி சும்மாரு, இவ்வளவு மழை வந்துகிட்டு இருக்குன்னு ஐயாவுக்கு என்ன தெரியாதா? இருந்தாலும் ஐயா சும்மா உக்காராம நம்ம எல்லாம் கஷ்டப்படுறோம்னு தானியத்தை கொண்டு வந்து கொடுத்திருக்காரு. அவரு கையிலான உதவி செஞ்சிருக்காரு. ராஜு, குருவிய பேச விடு. அது மனசுக்குள்ள இருக்கிற கவலைய வெளியே சொன்னாதானே தெரியும். கவலைய சொல்லட்டும். நீங்க எல்லாரும் ஏன் பசங்க தானே, ஏன் கவலைப்படுறீங்க? ஐயா, நீங்க தானியத்தை கொண்டு வந்திருக்கீங்க. அந்த தானியத்துக்கு ரெண்டு கல்லு உப்பு போட்டு காய்ச்சி குடிக்கலாம். ஆனா விறகு இல்லையே. இங்க பாரு ராணி, தானியத்தை கொண்டு வரும்போது என்கிட்ட இருக்கிற கேஸையும் கொண்டு வரணும்னு தெரியும் எனக்கு. ஏன்னா எனக்கு இருக்கிறது ரெண்டு கை தானே. தானியத்தை கொண்டு வரும்போது கேஸ கொண்டு வர முடியல. சரி, ராஜுவை என் கூட அனுப்பு, கொடுத்து அனுப்புறேன். சரிங்க ஐயா. தேவா கழுகு கூட சேர்ந்து ராஜு காக்கா வீட்டுக்கு வந்துச்சு. இங்க பாரு ராஜு, நீங்க சமைச்சதுக்கு அப்புறம் இத இன்னொருத்தருக்கு கொடுங்க. நான் எல்லாருக்கும் தானியத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். கஞ்சி காய்ச்சியாச்சி குடிப்பாங்கல்ல. சரிங்க ஐயா. இப்படி ராஜு காக்கா கேஸ கொண்டு வந்த உடனே ராணி குருவி சமைக்க ஆரம்பிச்சிச்சு. தேவா கழுகு அவங்க கிட்ட இருக்கிற தானியத்தை எல்லா பறவைங்களுக்கும் கொடுத்து அனுப்பிச்சு. ராஜு காக்கா வீட்டுல சமைச்சதுக்கு அப்புறம் வசி பறவையோட வீட்டுக்கு கேஸ கொடுத்து அனுப்புனாங்க. வசி பறவை சமைச்சு முடிச்சிட்டு மீனா கிளிக்கு கொடுத்து அனுப்பிச்சு. இப்படி ரெண்டு மூணு நாள் ஆச்சு. எல்லா பறவைங்களும் அந்த ஊருக்கே பெரியவரான தேவா கழுகு கிட்ட வந்தாங்க. தேவா கழுகு அவங்கள ரொம்ப பாவமா பார்த்தாரு. இங்க பாருங்கப்பா, நீங்க எல்லாரும் எதுக்காக என்கிட்ட வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா என்ன பண்றது, என்னால உங்க பசிய தீக்க முடியல. அதுதான் என்ன பண்றதுன்னு தெரியல. இங்க பாருங்க ஐயா, எல்லாம் தெரிஞ்சவரு நீங்க. நீங்களே இப்படி பேசினா எப்படிங்க ஐயா?
ராஜு, இந்த ஊர்ல மழை அதிகமாகி எல்லாருமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ என் கையில ஆன உதவிய நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் வேணும்னாலும் செய்யறதுக்கு ரெடியா இருக்கேன். ஆனா செய்யறதுக்கு பொருளுங்கெல்லாம் என்கிட்ட இருக்கணும்ல. மழை வந்ததுல இருந்து இந்த ஊருக்குள்ள இருக்கிற எல்லா பறவையும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மழையில இருந்து இந்த ஊரால தப்பிக்கவே முடியல. வசி, இது எல்லாமே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா? எல்லாமே எனக்கு தெரிஞ்சுதானே உங்களுக்கு எல்லாருக்கும் தானியத்தை கொண்டு வந்து கொடுத்தேன். நீங்க கஷ்டத்துல இருக்கீங்கன்னு எனக்கு தெரிஞ்சுதானே செஞ்சேன். ஐயா, நம்ம ஊர்ல இருக்கிற டேமால நம்ம ஊருக்கு ஆபத்து இருக்குன்னு ராஜு காக்கா அன்னைக்கு சொன்னப்போ அவரோட பேச்ச நீங்க கேட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்காதுங்க ஐயா. ஐயா, நான் கூட உங்ககிட்ட சொன்னேன், இந்த டேமால இந்த டேமு தண்ணி முழுக்க நம்ம ஊருக்குள்ள வயலுக்குள்ள வந்தா எல்லாருக்கும் பிரச்சனை வரும்னு. ஆனா நீங்க தாங்க ஐயா கேக்கல. மீனா, என்ன பேசுற? யாருக்கு தெரியல? யார் என்கிட்ட சொன்னது? ஐயா, தப்பு எங்களுதுதான். மீனா கிளி, ராஜு காக்கா இந்த நிலைமைய பத்தி உங்ககிட்ட எடுத்து சொன்னப்போ நீங்க அங்க வேலை செய்யறதுக்காக எங்களை வர சொன்னீங்க. நாங்க தாங்க ஐயா வரல. இப்ப எல்லாரும் பசியில தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஐயா, வீட்ல பசங்கெல்லாம் பசியில தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயா, நம்ம பெரியவங்க நம்மளோட பசிய தாங்கிக்குவோம். ஆனா பசங்க சின்ன பசங்க. இங்க பாரு சசி, பசங்களையும் வீட்டை விட்டு வெளியே கூட்டிட்டு வந்து வெளியே எவ்வளவு பிரச்சனைங்க இருக்குன்னு காட்டுங்க. அப்ப எல்லாரும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. உங்க பசங்களுக்கு சுட சுட தண்ணிய காய்ச்சி குடிங்க. பசங்களை வெளியே சாப்பாடுக்காக அனுப்புங்க. வெளியே ஏதாவது ஒண்ணு கிடைக்கும், எங்கேயாவது போய் சாப்பிட்டுட்டு வரட்டும். ஐயா, இனிமே நீங்க சொன்ன மாதிரியே செய்யறோங்க ஐயா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது சிரி அப்படிங்கிற குருவி தண்ணியில அடிச்சுக்கிட்டு போச்சு. யாராவது இருக்கீங்களா? என்ன காப்பாத்துங்க, யாராவது இருக்கீங்களா? யாரோ ஆபத்துல இருக்காங்க, வாங்க போய் காப்பாத்தலாம் அப்படின்னு கழுகும் காக்காவும் காப்பாத்த போனாங்க. கழுகு தண்ணியில அடிச்சுக்கிட்டு போற சிரி குருவிய பாத்துச்சு. தேவா கழுகு சிரி பறவைய காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துச்சு. சிரி குருவி ரொம்ப அழகா இருந்துச்சு. குருவிக்கு ரொம்ப குளிருது அப்படின்னு ஒரு துணிய போத்திருந்தாங்க. யாருன்னு விசாரிச்சப்போ அது ஒரு அனாதைன்னு சொன்னதுனால தேவா கழுகு தன்னோட வீட்லயே வச்சுக்கிச்சு. எல்லா பறவைங்களும் அங்கிருந்து கிளம்பி போனாங்க. எல்லாரும் போய் சாப்பாடை தேடி பார்த்தாங்க. யாருக்குமே எதுவும் கிடைக்காததுனால மறுபடியும் அங்கே வந்தாங்க. ஐயா, மழை அதிகமா இருக்கிறதுனால தானியம் எல்லாம் நாசமாயிருக்கு. நீங்க கொடுத்த தானியமும் முடிஞ்சு போச்சு. சின்ன வயசு உனக்கு, நீயே இப்படி சொன்னா உன்னை விட வயசுல மூத்தவனா நான் என்ன சொல்லணும்? இப்படி யாருமே எதுவுமே பேசல. எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. இப்படி ரெண்டு மூணு நாள் ஆச்சு. எல்லாரும் பசியிலேயே இருந்தாங்க. தேவா கழுகுக்கு சிரி குருவி ரொம்ப கிட்டே ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஊருக்குள்ள எல்லா பசங்களுக்கும் எல்லாருக்கும் பசி அதிகமாயிருக்கு. ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்கள்லாம் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இவங்க எல்லாரும் கஷ்டப்படாத மாதிரி இவங்களுக்காக ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும்.
எப்படி போடுறது, என்ன போடுறது? என்ன சாகடிச்சு வெட்டி அவங்களுக்கு சமையல் செஞ்சு போடு. எப்படி நான் அனாதை தானே, எனக்காக அழுவுறவங்க திட்டுறவங்க யாரும் இல்ல. என்ன சாகடிச்சிருங்க ஐயா. காப்பாத்துன இந்த கையால என்னால உன்னை சாகடிக்க முடியாது ஐயா, தயவு செஞ்சு என்ன சாகடிங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே கழுகு சிறி பறவைய சாகடிச்சு சமைச்சு எல்லாரையுமே வர சொல்லிச்சு. எல்லாரும் கழுகோட வீட்டுக்கு வந்தாங்க. கமகமான வாசனை வருது, என்ன சமைச்சீங்க அப்படின்னு ராஜு காக்கா கேட்ட உடனே, பசியில இருக்கும்போது என்ன கேட்க போறீங்க, எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு ஒரு துண்டை வச்சுது. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாங்க. கழுகு மட்டும் கவலையோடவே இருந்துச்சு. எல்லாரோட பசி தீந்துச்சா? ஐயா தீந்துச்சுங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம் ஐயா. நாங்க பசியில சாகிறதுக்கு இருந்தோம், இப்ப எங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட்டிருக்கீங்க. இன்னும் ஒரு வாரத்துக்கு நாங்க தைரியமா இருப்போம். சரி, ரொம்ப சந்தோஷம், எல்லாரும் இங்கிருந்து கிளம்புங்க. ஆ ஐயா, வந்ததுல இருந்து கேட்கணும்னு நினைச்சேன். ஆமா, சிரி பறவை எங்க வந்ததுல இருந்து காணோம்? இன்னும் சிரி பறவை எங்க இருக்கும்? நம்ம எல்லாரோட பசிய தீர்த்ததே சிரி பறவை தானே. எல்லாரும் கவலையோட தேவா கழுக பார்த்தாங்க. ஐயா, என்ன நீங்க தானே காப்பாத்துனீங்க, இந்த உடம்பு இருக்கிறதே உங்களுக்காக தான், தயவு செஞ்சு என்ன சாப்பிடுங்கன்னு அதே செத்து போச்சு, அதனாலதான் அத சமைச்சேன். இவ்வளோ நேரம் எல்லாம் நல்லா இருக்குன்னு நம்ம சாப்பிட்டுமே, இது அதோட உடம்புதான். இப்படி உண்மை தெரிஞ்ச உடனே எல்லா பறவைங்களும் கண்ணீர் விட்டு அழுந்தாங்க. ஐயா, என்ன தப்பு செஞ்சிட்டீங்க ஐயா? ஆமா, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். இனிமே உங்களுக்கு நான் பெரியவன் இல்ல. இனிமே என் சொல்படி நீங்க யாரும் கேட்க வேண்டாம். தேவா கழுகு அந்த ஊரை விட்டே கிளம்பி போயிடுச்சு. தேவா கழுகு போனதுக்கு அப்புறம் அந்த ஊரு பெரிய மனுஷனா காக்கா அதோட வேலைய செஞ்சுக்கிட்டு ஊரை காப்பாத்திச்சு. கதை சின்னதா இருந்தாலும் பசியில தவிக்கிற ஒவ்வொரு ஏழை வீட்லயும் நடக்கிற உண்மை கதைன்னு நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். தேவா கழுகுக்கு எவ்வளவு பொறுப்பு இருந்தது. பசி ஒரு மனுஷனை எந்த நிலைமைக்கு கொண்டு போவோம்னு நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். சசி பறவை டென்ஷனோட அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திக்கிட்டு இருந்தது. அந்த நேரம் பார்த்து மீனா கிளி அங்க வந்துச்சு. என்னடி சசி, உன் நிலைமைய பார்த்தா ஏதோ டென்ஷன் படுற மாதிரி இருக்கு, என்னடி நடந்துச்சு? அது இல்லடி, நைட் நேரத்துல நம்ம பாஸ்க்கு கால் பண்ணிட்டேன். ஐயோ சசி, என்ன வேலை செஞ்சிட்டுடி? முதல்லயே நம்ம பாஸோட பொண்டாட்டி ரொம்ப சந்தேக புடிச்சவ, அதுவும் நீ நைட்டு மூணு மணிக்கு வேற ஃபோன் பண்ணிருக்க. அந்த மேடம் தான் ஃபோன் எடுத்திருப்பாங்க, பெரிய ரகலை பண்ணிருப்பாங்க. அவங்க வீட்ல என்ன பிரச்சனை நடக்குதோ தெரியலையே. நம்ம பாஸ் ஒரு கதி ஆயிருப்பாரு. பாஸ் ஒரு கதி ஆயிருப்பாங்கன்னு எப்படி சொல்ற? நம்ம பாஸ் வீட்டுக்கு போன உடனே எல்லாமே அவங்க பொண்டாட்டி கண்ட்ரோல்ல வந்திருக்கும்.
அப்போ ஃபோன் கூட சொல்றியா? ஆமாண்டி சசி, ஃபோன் நம்ம மேடம் கையில தான் இருக்கும். எப்ப ஃபோன் ரிங் ஆனாலும் நம்ம மேடம் தான் எடுத்து டக்குன்னு பாப்பாங்க. உன் ஃபோன் ரிங் ஆன உடனே உன் பேரு வந்திருக்குமா? அவ்வளோதான். அப்பத்துல இருந்து நம்ம மேடமும் தூங்கி இருக்க மாட்டாங்க, பாஸையும் தூங்க விட்டு இருக்க மாட்டாங்க. அப்போ நம்ம பாஸ் நைட்டு மூணு மணில இருந்து மேடம் கையில மாட்டிக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்றியா மீனா? இதுல நினைக்கிறதுக்கு என்னடி இருக்கு? டயரு கடியில வச்ச எலுமிச்சம்பழம் மாதிரி, ட்ரெயின் ட்ராக்ல விழுந்த காயின் மாதிரி, ஃப்ரிட்ஜ்ல இருந்து விழுந்த ஐஸ் கட்டி மாதிரி நொச்ச நூறாயி போயிருப்பாங்கடி. சரி, அந்த பாழா போன நேரத்துல நீ எதுக்குடி ஃபோன் பண்ண? ப்ராஜெக்ட் ஒர்க் செஞ்சுக்கிட்டு இருந்தேன்டி, எனக்கு ஸ்மால் டவுட் வந்துச்சு, அதான் கால் பண்ணேன். என்னடி ப்ராஜெக்ட்? சரி, சந்தேகம் வந்துச்சுல, ஒண்ணு எனக்கு பண்ணிருக்கணும், இல்ல ஸ்மைலி குக்குக்கு பண்ணிருக்கணும். ஏண்டி பாஸுக்கு ஃபோன் பண்ண? உடனே பாஸுக்கு டைரக்டா கால் பண்ணிடுவியா? ஐயோ, பாஸ் நிலைமை இப்ப எப்படி இருக்கும் என்னவோ. சரி வா, ஆபீஸ்க்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. ராஜு, நைட்டு உன் போனுக்கு ஏதோ ஒரு கால் வந்துச்சு. உன்னோட ப்ராஜெக்ட் குரூப்ல யாராவது பொட்ட பசங்க இருக்கிறாங்களா? ஆமா ராணி, இருக்கிறாங்க. இதுல தப்பு என்ன இருக்கு? நான் தப்ப பத்தி பேசலையே, அதுக்குள்ள நீ தப்புன்னு ஏன் நினைக்கிற? தப்பு பண்றவங்களுக்கு தான் தப்ப பத்தி யோசனை வரும்னு எங்க பாட்டி கூட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இங்க பாரு ராணி, இப்ப எனக்கு உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, எனக்கு ஆபீஸுக்கு நேரமாயிடுச்சு. நைட்டு மிஸ் கால் வந்துச்சே, யாருன்னு கேட்டேன், அதுக்கு இவ்ளோ வாதம் பண்ணுவீங்களா? இங்க பாரு ராணி, ஆபீஸ்ன்னு இருந்தா பொட்ட பசங்க இருப்பாங்க, அதுல கொஞ்சம் பேரு அழகாவும் இருப்பாங்க, கொஞ்சம் பேரு அழகு இல்லாமையும் இருப்பாங்க, இன்னும் கொஞ்சம் பேரு ஏவரேஜா இருப்பாங்க. அம்மா இப்ப என்ன ஆச்சு? நான் என்ன கேட்டேன்னு உனக்கு கோவம் வருது ராஜு? நான் அவசரமா ஆபீஸுக்கு கிளம்பும் போது இப்படி பேசினா எனக்கு கோவம் வராம சிரிப்பா வரும். இங்க பாரு ராஜு, நீ எனக்கு தான் சொந்தம். உன் கனவுலையும் நினைவுலையும் எப்பவுமே நான் தான் இருக்கணும். நீ எப்பவுமே எனக்கு மட்டும்தான் சொந்தம். இல்லைன்னு யார் சொன்ன ராணி? நான் உன்னைத்தான் பொண்டாட்டியா ஏத்துக்கிட்டு இருக்கேன், உனக்கு தான் தாலி கட்டுனேன். அதனால எனக்கு எல்லாமே நீ தான், என் வாழ்க்கையே நீ தான். அதனால சந்தேகப்படாம சிரிச்சுக்கிட்டே என்ன ஆபீஸ்க்கு அனுப்பு ராணி. உங்களை ஆபீஸுக்கு அனுப்புறதுக்கு தானே ராஜு நான் காலையிலே எந்திரிச்சு உங்களுக்கு பிடிச்ச சமையல் எல்லாம் செஞ்சு பாக்ஸ் கட்டி வச்சிருக்கேன். அப்போ நான் ஆபீஸ்க்கு கிளம்பிட்டா? ராஜு, இவ்ளோ அழகா இருக்கிற பொண்டாட்டியை விட்டுட்டு ஆபீஸ்க்கு போக உனக்கு எப்படி மனசு வருது ராஜு? இங்க பாரு ராணி, நான் இன்னைக்கு ஆபீஸ்க்கு சீக்கிரமா போகணும், கிளைண்ட்ஸ் வெயிட் பண்ணுவாங்க. ராஜு, இன்னும் நான் கேட்ட கேள்விக்கு பதில் வரலையே. சசி ஃபோன் பண்ணா அப்படின்னா அவளுக்கு ஒர்க்ல ஏதாவது சந்தேகம் வந்திருக்கும், அதனால தான் செஞ்சிருப்பா. நீ இப்படி என் மேல சந்தேகப்படுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல ராணி. நான் சந்தேகப்படுறது உங்க மேல இல்லைங்க, அந்த பொண்ணு மேல. எந்த பொண்ணும் என்ன ஆசைப்பட்டாலும் என் மனசுக்குள்ள நீ இருக்கும்போது நான் எப்படி விழுந்துருவேன் ராணி?
நீங்க விழ மாட்டீங்களா? நீங்க விழுந்துருவீங்க அப்படின்னு தான் என்னோட சந்தேகம். சச்ச, நான் அந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டேன். நான் வீட்டுக்கு வந்த உடனே என்னோட போனு, லேப்டாப்பு எல்லாமே உன் அண்டர்ல வந்துருதுல. அதெல்லாம் அப்புறம் பேசலாம். மூணு மணிக்கு எதுக்காக போன் வந்துச்சு முதல்ல அதை சொல்லுங்க. அதான் சொன்னேனே, ப்ராஜெக்ட் ஒர்க்கை பத்தி தான் கால் பண்ணிருப்பான்னு. சரி, நான் கிளம்புறேன். அந்த சசி வீட்டுக்கா? ராஜு காக்கா மௌனமா இருந்தது. சாஃப்ட்வேர் சொல்யூஷன் கம்பெனில சசி பறவை, மீனா கிளி, ஸ்மைலி கொக்கு லேப்டாப்ப பக்கத்துல வச்சுக்கிட்டு மூணு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நேரம் ஆயிக்கிட்டே இருந்துச்சு. ராணி குருவி ராஜு காக்காவை பார்த்து, சொல்லுங்க, சசி வீட்டுக்கு போறீங்களா? சசி வீட்டுக்கு நான் ஏன் போன ராணி, நான் ஆபீஸுக்கு கிளம்பணும். அதை ஏன் ராஜு இவ்ளோ கோவமா சொல்றீங்க? எப்படி சொல்லணும்? சரி, நான் ஆபீஸுக்கு போயிட்டு வரேன், வரட்டுமா? ஆ சரி கிளம்புங்க அப்படின்னு சொன்ன உடனே ராஜு கிளம்பிடுச்சு. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ஆபீஸை விட்டு புருஷன் வீட்டுக்கு வரும்போது எப்ப பார்த்தாலும் ராணி குருவி சண்டை போட்டுக்கிட்டே இருந்துச்சு. ராஜு காக்காவுக்கு எவ்வளவுதான் கோவம் வந்தாலும் சமாதானப்படுத்திக்கிட்டு பொண்டாட்டி கூட சந்தோஷமா தான் இருந்துச்சு. ஒரு நாள் ராஜு காக்கா வர்க்குக்காக பெங்களூருக்கு போக வேண்டியதா இருந்துச்சு. இப்படி இந்த விஷயத்த பத்தி ராணி குருவிக்கு சொல்லிச்சு. என்ன ஒண்டியா விட்டுட்டு போறீங்களா? இங்க பாரு ராணி, இது ஆபீஸ் வேலை, நான் கண்டிப்பா போயே ஆகணும். போய் உனக்கு கால் பண்றேன், வீடியோ கால் பண்றேன், நீ மெசேஜ் பண்ணா மெசேஜ் பண்ற அப்படின்னு சொன்ன உடனே ராணி குருவி ஒத்துக்குச்சு. ராஜு காக்கா சந்தோஷமா அங்கிருந்து கிளம்பி போச்சு. அன்னைக்கு நைட்டு ராணி குருவி ராஜு காக்காவுக்கு வீடியோ கால் பண்ணி பேசிக்கிட்டு இருந்துச்சு. ராணி, நீ எப்படி இருக்க? நாளைக்கு பிரசன்டேஷன் இருக்கு. ஆ, நான் நல்லா இருக்கேங்க, வீட்ல எல்லாமே அப்பா தான் பாத்துக்கிறாங்க. சரி, உங்க ரூம் எப்படி இருக்கு, ஒரு தடவை காட்டுங்க பாக்கலாம். ராஜு காக்கா ரூம் முழுக்க காட்டினாலும் ராணி குருவி மனசு மட்டும் சமாதானம் ஆகவே இல்ல. இப்படி பேசி ராணி குருவி போனை வச்சிருச்சு. அப்பா, இன்னும் ஒரு மூணு நாள் நிம்மதியா இருக்கலாம் இங்க. ஆனா வீட்டுல இருக்கிற ராணி குருவி தன்னோட புருஷனான ராஜு காக்கா ரூம்ல ஒண்டியாதான் இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ராஜு சொன்ன அட்ரஸ கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்துச்சு. ரிசப்ஷன் நம்பர் பார்த்து கால் பண்ணிச்சு. அப்போ ரிசப்ஷன்ல வேலை செய்யற லக்கி குருவி போன் எடுத்தது. Hi, room number three nought டூல இருக்கிற ராஜு குருவியோட பொண்டாட்டி பேசுறேன். அவரு ரூம்ல ஒண்டியாதான் இருக்கிறாரா? ஆ மேம், அவங்க ரூம்ல ஒண்டியாதான் இருக்கிறாங்க, வேற யாருமே இல்ல. ஆ சரி அப்படின்னு போனை வச்சிடுச்சு. இருந்தாலும் தன்னோட சந்தேகம் போல உடனே ராஜுவுக்கு போன் பண்ணிச்சு. ராஜு சிரிச்சுக்கிட்டே பேசிச்சு. இருந்தாலும் ராணி குருவி சந்தேகத்தோடயே படுத்து தூங்கிச்சு. நாலாவது நாள் ராஜு காக்கா வீட்டுக்கு வந்துச்சு. உடனே பேக் எல்லாம் செக் பண்ணி பார்த்துச்சு. அதுல பர்ஃபியூம் இருந்தது. என்ன ராஜு, இந்த பர்ஃபியூமை வாங்கியிருக்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஆ ராணி, உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். நான் எது வாங்கினாலும் உனக்கு சேர்த்து வாங்குவேன்ல. எனக்காகவா? உண்மையிலேயே எனக்காக தான் வாங்குனீங்களா?
நீ எப்பவுமே இந்த மாதிரி ஆசைப்படுவல, உனக்கு சந்தோஷம் கொடுக்கட்டும்னு கொண்டு வந்தேன். இருந்தாலும் ராணி குருவிக்கு சந்தேகம் போகவே இல்லை. உடனே ராஜு காக்காவோட மொபைல் எடுத்து வாட்ஸ்அப், ட்விட்டர், ஜிமெயில் அப்படின்னு எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துச்சு. இருந்தாலும் தன்னோட சந்தேகம் போகவே இல்லை. உடனே போனை பக்கத்துல வச்சுச்சு. அதுக்கப்புறம் சீப்பை எடுத்து பார்த்துச்சு. அந்த சீப்புல நீளமான முடி இருக்கவே இல்லை. அந்த நேரம் பார்த்து லேப்டாப் ஞாபகத்துக்கு வந்துச்சு. உடனே லேப்டாப்பை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பிரியா அப்படிங்கிற ஒரு ஃபோல்டர்ல பேர் இருந்தது. என்னோட சந்தேகம் உண்மையாயிடுச்சு. இதுல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற போட்டோ இருக்கும், ஓபன் பண்ணி பார்க்கலாம். அதுல பிரியாவோட போட்டோ இருந்தது. ராணி குருவிக்கு கோவம் வந்துச்சு. ராஜு, எனக்கு துரோகம் பண்றீங்களா? ராணி, இது என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட். அவளுக்கு கேன்சர் ஆமா. எங்க கிளாஸ்மேட் எல்லாம் அவளுக்கு காசு போட்டுக்கிட்டு அவ போட்டோவை பார்த்து ஞாபகப்படுத்தினாங்க. அதுக்குதான் இந்த ஃபோல்டர் இருக்கு. இப்போ இவ உயிரோட இல்ல. ராணி குருவியோட மூஞ்சி கஷ்டமா ஆயிடுச்சு. கண்ணீர் விட்டது. என்ன மன்னிச்சிருங்க ராஜு, என் சந்தேகத்தால உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். எங்க போனாலும் உங்க மேல நம்பிக்கை இல்லாம நடந்துக்கிறேன். நீ என்ன காதலிக்கிற, என் மேல நம்பிக்கை இருக்கணும் உனக்கு. இப்படி சந்தேகப்படக்கூடாது. நீ என்ன நம்பிதாகணும். உனக்கு என்ன சந்தேகம் வந்தாலும் நேரடியா என்ன கேளு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், வாழ்க்கை முழுக்க இருக்கணும். ராணி குருவி தலை குனிஞ்சு உக்காந்துச்சு. ராணி குருவி மௌனமா தன்னோட தப்ப ஒத்துக்குச்சு. ராணிய பார்த்து ராஜு காக்கா சந்தோஷப்பட்டுச்சு. சந்தேகப்படுறது அது சகஜமானது. ஆனா அது ஒரு எல்லையை தாண்டுனா எல்லாருக்குமே கஷ்டம்தான். நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு பேர்ல தான் வாழ்க்கையே நின்னுகிட்டு இருக்கு. அது மீறி போனா அந்த வாழ்க்கையை நாசமாயிடும்னு ராணி குருவி புரிஞ்சுக்குச்சு.